Origin by Dan Brown. அத்தியாயம் 104. பார்சிலோனாவின் தென்மேற்கு மூலையில் அமைந்துள்ள 600 அடி உயரமுள்ள மான்சூசி மலை தனது உச்சியில் கேஸ்டெல் டி மான்சூசியை பலேரிக் கடலின் காட்சிகளை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் சாய்வான உச்சியின் மேலே அமைந்து ஒரு பரந்து விரிந்த 17ஆம் நூற்றாண்டு காவல் அரண் மகுடமாக சூட்டிக்கொண்டிருக்கிறது. இந்த மலையானது கவர்ந்திழுக்கும் தேசிய அரண்மனைக்கு புகலிடமாகவும் விளங்குகிறது. ஒரு பிரம்மாண்டமான மறுமலர்ச்சி கால பாணியிலான இந்த அரண்மனை 1929ஆம் ஆண்டு பார்சிலோனாவில் நடந்த சர்வதேச கண்காட்சியின் மையமாகவும் இருந்திருக்கிறது. மலையேற்றத்தின் போது பாதி வழியில் தொங்கிக் கொண்டிருந்த ஒரு தனி கேபிள் காரில் தனக்கு கீழே இருக்கும் மரங்கள் அடர்ந்த நிலவமைப்பை நோக்கியபடி அமர்ந்திருந்த ராபர்ட் லெங்டன் அந்த நகரத்தில் இருந்து வெளியே சென்று கொண்டிருப்பதை நினைத்து நிம்மதியடைந்தார். எனக்கு ஒரு மாற்றம் தேவைப்படுகிறது என்று நினைத்து கொண்ட அவர் நடுப்பகல் சூரியனின் அமைவு மற்றும் வெம்மையின் அமைதியை ரசித்து மகிழ்ந்திருந்தார். கிராண்ட் ஹோட்டல் பிரின்சேசா சோஃபியாவில் மதியத்திற்கு சற்று முன்னதாக விழித்து கொண்ட அவர் நீராவி குளியலை முடித்துவிட்டு முட்டைகள், ஓட்ஸு மற்றும் சில இனிப்பு வகைகளை சாப்பிட்ட பின்னர் ஒரு முழு குடுவை நோமாட் காஃபியையும் அருந்திவிட்டு காலை நேர செய்திகளுக்காக தொலைக்காட்சி சேனல்களை ஆராய்ந்து முடித்திருந்தார். எதிர்பார்த்தபடியே தொலைக்காட்சிகளை ஹெட்மன் கிரஷின் செய்திதான் ஆக்கிரமித்திருந்தது. அவற்றில் கிரஷின் கோட்பாடுகள் மற்றும் முன் யூகிப்புகளையும் மதத்தின் மீது அது ஏற்படுத்த வாய்ப்புள்ள தாக்கங்களையும் பண்டிதர்கள் அனல் பறக்க விவாதித்துக் கொண்டிருந்தனர். பாடம் நடத்துவதையே பிரதானமாக நேசிக்கின்ற ஒரு ப்ரொஃபஸராக ராபர்ட் லெங்டன் சிரிக்கத்தான் வேண்டியிருந்தது. உரையாடல் எப்பொழுதுமே ஒருமித்த கருத்தை காட்டிலும் மிக முக்கியமானது. இன்று காலையில் ஏற்கனவே ஸ்டிக்கர்கள் விற்பனையை முதலில் தொடங்கிய வியாபாரிகளை பார்த்திருந்தார். அவற்றில் அவர்கள் கிரஷ் எனது சக விமானி, ஏழாவது ராஜ்யம்தான் இறைவனின் ராஜ்யம் என்பவை போன்று அச்சிட்டிருந்தனர். அத்துடன் கன்னிமேரி சிலைகளுடன் கூடவே சார்லஸ் டார்வினின் ஸ்பிரிங் பொம்மைகளையும் விற்று கொண்டிருந்தனர். முதலாளித்துவம் என்பது குறிப்பிட்டு சொல்ல முடியாத ஒன்று என வியந்து கொண்ட லெங்டன் அன்று காலை தனக்கு பிடித்த ஒரு காட்சியை நினைவு கூர்ந்தார். ஒரு ஸ்கேட் போர்டர் தன்னுடைய கையால் எழுதப்பட்ட டி-ஷர்ட்டில் பின்வருமாறு எழுதப்பட்டிருந்தது: I am Monte at Ecclesia at org மீடியாவின் கூற்றுப்படி செல்வாக்குமிக்க ஆன்லைன் தகவலாளியின் அடையாளம் மாயமாகவே இருந்து வந்தது. அதே அளவுக்கு நிச்சயின்மையில் மூடப்பட்டிருப்பவை பல்வேறு பிற நிழல் ஆட்டக்காரர்களின் பாத்திரங்களும்தான். ரீஜன், மறைந்த பிஷப் மற்றும் பால்மேரியன்கள். இதெல்லாம் அனுமான கதம்பங்கள். நல்ல வேளையாக கிறிஷின் அறிவிப்பை சூழ்ந்திருக்கும் வன்முறையிலான பொதுமக்களின் ஆர்வம் அதனுடைய உட்பொருளின் மீது நேர்மையான உற்சாகத்தை நோக்கி வழிவிட்டிருப்பது போல் தெரிந்தது. கிறிஷின் இறுதி ஆட்டமானது அவனுடைய நாளைய உடோப்பியாவின் உணர்வுபூர்வ சித்தரிப்பு. லட்சக்கணக்கான பார்வையாளர்களுக்குள் ஆழமாக எதிரொலித்த ஒரே இரவில் சிறந்த விற்பனையின் முதலாவது இடத்திற்கு நம்பிக்கைவாத தொழில்நுட்பத்தை அனுப்பி வைத்திருக்கிறது. அபரிதமானது. எதிர்காலம் நீங்கள் நினைப்பதை விட சிறந்தது. தொழில்நுட்பத்திற்கு வேண்டியது என்ன? ஒருமைத்துவம் நெருங்கிவிட்டது. தொழில்நுட்பத்தின் எழுச்சி குறித்து தன்னுடைய பழம் பள்ளி அவநம்பிக்கை கொண்டிருந்த போதிலும் மனிதகுலத்தின் எதிர்கால நம்பிக்கை குறித்து இன்று தான் மிக மிக நம்பிக்கையுடன் இருக்கிறோம் என்பதை லெங்டன் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டியிருந்தது. மாசடைந்த கடல்களை சுத்தப்படுத்துதல், வரம்பற்ற குடிநீரை உற்பத்தி செய்தல், பாலைவனங்களில் உணவு உற்பத்தி செய்தல், உயிர்கொல்லி நோய்களை தீர்த்து வைத்தல் மற்றும் வளரும் நாடுகளின் மீது தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சோலார் ட்ரோன்களின் பெருங்கூட்டத்தை பறக்க விடுதல், இலவச இணைய வசதி வழங்குதல் மற்றும் பெரும் பொருளாதாரத்தை உலக பொருளாதாரத்திற்கு கொண்டு வருதல் போன்றவற்றை மனிதர்களை செய்ய வைக்கின்ற வரப்போகும் திருப்புமுனைகளை செய்தி அறிக்கைகள் ஏற்கனவே குறிப்பிட்டு காட்டத் தொடங்கிவிட்டன. தொழில்நுட்பத்துடன் இந்த உலகத்திற்கு இருக்கும் திடீர் கவர்ச்சியின் ஒளியில் வின்ஸ்டனை பற்றி யாருக்குமே தெரிந்திராது என்பதை கற்பனை செய்வதே கடினம் என லெங்டன் உணர்ந்தார். கிரஷ் தன்னுடைய படைப்பை பற்றி தனித்துவமான ரகசியம் காத்திருக்கிறான். பார்சிலோனா சூப்பர் கம்ப்யூட்டிங் மையத்திடமே விட்டு வைக்கப்பட்ட ஹெட்மண்டின் இரட்டை மடங்கு சூப்பர் கம்ப்யூட்டரான இவேவ் பற்றி இந்த உலகம் தெரிந்து கொள்ளும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்பதுடன் புரோகிராமர்கள் ஹெட்மண்டின் கருவிகளை பயன்படுத்தி புத்தம் புதிய வின்ஸ்டன்களை உருவாக்கத் தொடங்குவதற்கு எத்தனை காலம் ஆகிவிடப் போகிறது என்றும் லெங்டன் வியந்தார். கேபிள் கார் கதகதப்படைய தொடங்கியிருந்தது. வெளியே சென்று புத்துணர்ச்சியான காற்றை சுவாசிக்க எதிர்பார்த்திருந்த லெங்டன் கோட்டைகள், அரண்மனைகள் மற்றும் புகழ்பெற்ற மாய நீரூற்றை பார்க்கவும் ஆவல் கொண்டிருந்தார்.
ஒரு மணி நேரத்திற்காவது ஹெட்மண்டை தவிர்த்து வேறு விஷயங்களை பற்றி சிந்திக்கவும் வேறு சில இடங்களுக்கு சென்று வரவும் ஆர்வம் கொண்டிருந்தார் அவர். மான்சூசியின் வரலாற்றை பற்றி தெரிந்து கொள்ளும் ஆர்வம் கொண்டிருந்த லெங்டன் அந்த கேபிள் காருக்குள் அமைக்கப்பட்டிருந்த விரிவான தகவல் பலகையை நோக்கி தன் பார்வையை செலுத்தினார். அவர் படிக்க தொடங்கினார். ஆனால் முதல் வரி வரையிலும் மட்டும்தான் அவரால் படிக்க முடிந்தது. மான்சூசி என்ற பெயர் மத்திய கால கேடலனைச் சேர்ந்த மான்சூச், அதாவது யூதர் மலை, அல்லது லத்தீனை சேர்ந்த மான்சோவிகஸ், அதாவது ஜோ ஜூபிட்டர் மலை என்பவற்றில் ஏதோ ஒன்றிலிருந்து பெறப்பட்டதாகத்தான் இருக்கும். இவ்விடத்தில் லெங்டன் சட்டென்று அப்படியே நின்றுவிட்டார். அவருக்கு எதிர்பாராத தொடர்பு கிடைத்தது. இது எதேச்சையானதாக இருக்க முடியாது. அதை பற்றி அவர் நினைக்க நினைக்க அவரை அது ரொம்பவும் தொந்தரவுக்கு உள்ளாக்கவே செய்தது. இறுதியில் ஹெட்மண்டின் செல்போனை வெளியே எடுத்த அவர் வின்ஸ்டன் சர்ச்சிலின் திரைக்காட்சி மேற்கோளை மறுபடியும் படித்தார். வரலாறு எனக்கு பரிவு காட்டும், நான் அதை எழுத உத்தேசித்திருப்பதால். சற்றே நீண்ட நேரத்துக்கு பின்னர் லெங்டன் W என்ற ஐகானை அழுத்திவிட்டு போனை தன் காதுக்கு கொண்டு சென்றார். உடனடியாக தொடர்பு கிடைத்தது. புரொஃபசர் லெங்டன் தானே? ஒரு நன்கறிந்த குரல் பிரிட்டிஷ் தொனியில் சினுங்கியது. சரியான நேரத்தில் தான் வந்திருக்கிறீர்கள். நான் சீக்கிரத்திலேயே ஓய்வு பெற இருக்கிறேன். எந்தவித முன்னுரையும் இல்லாமல் லெங்டன் கூறினார். மாண்டே என்பது ஸ்பானிஷில் மலை என்று மொழிபெயர்க்கப்படுகிறது. வின்ஸ்டன் தன்னுடைய தனித்துவமான விசித்திர குறுஞ்சிரிப்பை வெளிப்படுத்தினான். நானும் அப்படித்தான் நினைக்கிறேன். இக்லேஷியா என்றால் தேவாலயம். உங்களுக்கு நிகரானவர் கிடையாது ப்ரொஃபசர். ஒருவேளை நீங்கள் ஸ்பானிஷ் கூட கற்றுத்தர. அப்படியென்றால் மாண்டே அட் இக்லேஷியா என்பது ஹில் அட் சர்ச், தேவாலயத்தில் உள்ள மலை என்று மொழிபெயர்ப்பாகிறது. வின்ஸ்டன் சற்று இடைவேளி விட்டான். மறுபடியும் சரி. உன்னுடைய வின்ஸ்டன் என்ற பெயர் மற்றும் வின்ஸ்டன் சர்ச்சில் மீது ஹெட்மண்டிற்கு இருந்த பெரும் அபிமானம் ஆகியவற்றை வைத்து பார்க்கையில் அந்த மின்னஞ்சல் முகவரி ஹில் அட் சர்ச் என்று வருவது கொஞ்சம் தற்செயலானதா? ஆமா. சரி என்ற வின்ஸ்டனின் தொனி சற்று வேடிக்கை உணர்வுடன் காணப்பட்டது. புள்ளி விவரப்படி பேசினால் நான் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டியிருக்கும். நீங்கள் அதை ஒன்று சேர்த்து விட்டீர்கள் என்று தெரிகிறது.
லெங்டன் நம்ப முடியாமல் ஜன்னலுக்கு வெளியே உற்று பார்த்தார். மாண்டே அட் இக்லேஷியா அட் ஆர்க் நீதானா? ஆமா. சொல்லப்போனால் ஹெட்மண்டிற்கான தீத்தணலை யாராவது விசிறி விடத்தானே வேண்டியிருக்கிறது. என்னை விட யார் அதை சிறப்பாக செய்துவிட முடியும்? ஆன்லைன் சதி ஆலோசனை தளங்களுக்கு செய்தி அளிப்பதற்காக நான் தான் மாண்டே அட் இக்லீஷியா அட் ஆர்க்கை உருவாக்கினேன். உங்களுக்கே தெரியும், சதி ஆலோசனைகளுக்கு மூலாதாரமே அவைதான். மாண்டேயின் ஆன்லைன் செயல்பாடு ஹெட்மண்டின் ஒட்டுமொத்த பார்வையாளர் எண்ணிக்கையை 500% அதிகரிக்கும் என்று நான் மதிப்பிட்டிருந்தேன். உண்மையில் அதனுடைய எண்ணிக்கை 620% அதிகரித்துவிட்டது. நீங்கள் முன்னமே சொன்னது போலதான் ஹெட்மன் இருந்திருந்தால் பெருமிதம் கொண்டிருப்பார் என்று நினைக்கிறேன். அந்த கேபிள் கார் காற்றில் குலுங்கியது. லிங்டன் அந்த செய்தியை சுற்றியே தன்னுடைய மனதை வைத்திருக்க முயற்சித்தார். வின்ஸ்டன், இப்படி செய்யும்படி ஹெட்மன் தான் உன்னை கேட்டுக்கொண்டானா? வெளிப்படையாக கிடையாது. இல்லை, ஆனால் அவருடைய அறிவுறுத்தல்கள் யாவும் அவருடைய அறிவிப்பானது முடிந்தவரை பரவலாக பார்க்கப்படுவதற்கான வழிகளை உருவாக்க வேண்டும் என்று என்னை கேட்டுக்கொண்டான். நீ மாட்டிக்கொண்டால் என்றார் லெங்டன். மாண்டே அட் இக்லீஷியா ஒன்றும் நான் பார்த்ததிலேயே மிகவும் கடுமையாக மறைக்குறியீட்டாக்கப்பட்ட புனைப்பெயர் ஒன்றும் இல்லை. கையளவு மக்களுக்கு மட்டுமே நான் இருப்பது தெரியும். இன்னும் 8 நிமிடங்கள்ல நான் நிரந்தரமா அழிக்கப்பட்டு காணாமல் போய்விடுவேன். அதனால் அதை பற்றி நான் கவலைப்பட தேவையில்லை. ஹெட்மண்டின் சிறப்பான நலன்களுக்காக சேவையாற்ற வேண்டிய வெறும் பிரதிநிதிதான் மாண்டே என்பது நான் சொன்னது போல அவருக்காக அந்த மாலை பொழுது எவ்வாறு செயல்பட்டிருக்கிறது என்பதை பார்த்திருந்தால் அவர் ரொம்பவே மகிழ்ந்திருப்பார். அது எப்படி செயல்பட்டது? லெங்டன் சவால் விட்டார். ஹெட்மன் கொல்லப்பட்டிருக்கிறான். என்னை தவறாக புரிந்து கொண்டீர்கள் என உணர்ச்சியற்று கூறினான் வின்ஸ்டன். நான் சொன்னது போல முதன்மை அறிவுறுத்தலான அவருடைய அறிவிப்பின் சந்தை பரவலை தான் நான் குறிப்பிட்டேன். ஒளிவு மறைவற்ற அந்த கூற்றின் தொனி லெங்டனுக்கு ஒரு விஷயத்தை நினைவுபடுத்தியது. வின்ஸ்டன் மனிதனைப் போல் தோன்றினாலும் நிச்சயமாக அவன் மனிதனில்லை. ஹெட்மண்டின் மரணம் ஒரு பயங்கர சோகம்தான் என்றான் வின்ஸ்டன். ஆம், அவர் உயிருடன் இருந்திருக்க வேண்டும் என்று நானும் தான் விரும்பினேன். இருந்தாலும் அவர் தன்னுடைய இறப்பு நிலையுடன் உடன்படத்தான் வேண்டியிருந்தது என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம்.
ஒரு மாதத்துக்கு முன்னர் தற்கொலைக்கு உதவக்கூடிய சிறந்த வழிமுறைகளை பற்றி ஆராயுமாறு அவர் என்னை கேட்டுக்கொண்டார். ஆயிரக்கணக்கான நிகழ்வுகளை படித்த பின்னர் 10 கிராம் செகோபார்பிட்டால் போதுமென்ற முடிவுக்கு நான் வந்தேன். அதை பெற்ற அவர் எப்பொழுதும் தன் கையிலேயே வைத்திருந்தார். லெங்டனின் இதயம் ஹெட்மண்டை நோக்கி சென்றது. அவன் தன் உயிரையே பறித்து கொள்ள இருந்தானா? நிச்சயமாக. அதை பற்றி முற்றிலும் ஒரு நகைச்சுவை உணர்வையும் அவர் உருவாக்கி வைத்திருந்தார். அவருடைய கூகன்ஹைம் அறிவிப்பின் கவர்ச்சியை விரிவுபடுத்துவதற்கான வழிகளுக்காக நாங்கள் தலையை பிய்த்து கொண்டிருந்த போது தன்னுடைய அறிவிப்பின் முடிவில் தன்னுடைய செகோபார்பிட்டால் மாத்திரைகளை விழுங்கிவிட்டு மேடையிலேயே செத்தாலும் செத்துவிடலாம் என்று அவர் தமாஷ் கூட செய்திருக்கிறார். உண்மையிலேயே அவன் அதை சொன்னானா? லெங்டன் திகைத்து போனார். அவர் அதை பற்றி பெரிதாகவே எடுத்துக்கொள்ளவில்லை. மக்கள் செத்து கொண்டிருப்பதை பார்ப்பதை காட்டிலும் தொலைக்காட்சி நிகழ்ச்சியின் தரவரிசைகளுக்கு எதுவும் சிறந்ததாக இருக்க முடியாது என்று வேடிக்கையாக கூறுவார். ஆம், அவர் சொன்னது சரிதான். நீங்கள் உலகின் மிக அதிகமாக பார்க்கப்பட்ட ஊடக நிகழ்வுகளை ஆராய்ந்து பார்த்தால் ஏறக்குறைய எல்லாமே. வின்ஸ்டன், போதும், அது துன்புறுத்தும். இந்த கேபிள் கார் பயணத்திற்கு இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கிறது? அந்த சின்னஞ்சிறு கேபினுக்குள் அடைக்கப்பட்டது போன்ற உணர்வு திடீரென லெங்டனுக்கு ஏற்பட்டது. பிரகாசமான நடுப்பகல் சூரிய ஒளிக்குள் அவர் கண்களை இடுங்கிக் கொண்டு பார்க்கையில் தனக்கு முன்பாக அவர் கோபுரங்களையும் கம்பிகளையும் மட்டுமே கண்டார். நான் வெந்து கொண்டிருக்கிறேன் என்று நினைத்த அவர் மனம் இப்பொழுது எல்லா வகையான விசித்திர திசைகளிலும் சுழன்று கொண்டிருந்தது. புரொஃபசர் என்றான் வின்ஸ்டன், நீங்கள் என்னிடம் கேட்க வேண்டியது வேறு ஏதேனும் இருக்கிறதா? ஆமாம். தன்னுடைய மனதில் தோன்றத் தொடங்கியிருந்த தீர்க்கப்படாத கருத்தாக்கங்கள் பெருகிக் கொண்டிருக்கையில் அவருக்கு கத்திவிட வேண்டும் போல் இருந்தது. நிறைய இருக்கிறது. மூச்சிழுத்து கொண்டு அமைதியாகும்படி லெங்டன் தனக்குத்தானே சொல்லிக் கொண்டார். தெளிவாக யோசி ராபர்ட், நீ நீயாகத்தான் முன்னே செல்ல வேண்டும். ஆனால் லெங்டனின் மனம் கட்டுப்படுத்த இயலாதவாறு அதிவிரைவாக ஓடத் தொடங்கியது. பொது நிகழ்ச்சியில் ஹெட்மன் மரணம் அடைந்திருப்பது அவனுடைய அறிவிப்பை இந்த மொத்த கிரகத்திலையும் பேசப்படக்கூடிய விஷயமாக ஆக்கிரமித்துக் கொள்ளவும், பார்வையாளர் எண்ணிக்கையை சில மில்லியன்களிலிருந்து 500 மில்லியன்களுக்கும் மேல் உயர்த்தவும் எப்படி உத்தரவாதம் அளித்திருக்கிறது என்பதை பற்றி அவர் சிந்திக்கலானார்.
பால்மேரியன் தேவாலயத்தை அழிப்பதற்கு நீண்ட காலமாக ஹெட்மன் கொண்டிருந்த ஆசையை பற்றியும் மற்றும் பால்மேரியன் தேவாலய உறுப்பினரால் அவன் படுகொலை செய்யப்பட்டதானது ஏறக்குறைய உறுதியாக அந்த நோக்கத்தை நிறைவேற்றி வைத்திருப்பது பற்றியும் அவர் நினைத்து பார்த்தார். தன்னுடைய மிக கடுமையான எதிரிகளை ஹெட்மன் புற்றுநோயால் இறந்து போயிருந்தால் அவன் இறைவனால் தண்டிக்கப்பட்டான் என்று அற்பத்தனமான சுய திருப்தியுடன் கூறியிருக்கக்கூடிய மதவெறியர்கள் ஹெட்மன் பழித்தூற்றியதை பற்றியும் அவர் நினைத்து பார்த்தார். சற்றும் சிந்திக்காமல் நாத்திக எழுத்தாளர் கிறிஸ்டோபர் ஹிட்சன்ஸ்க்கு செய்ததைப் போல் அவர்கள் நிச்சயம் அப்படி செய்திருப்பார்கள்தான். ஆனால் ஒரு மத வெறியானால் ஹெட்மன் கொல்லப்பட்டான் என்பதுதான் இப்போதைக்கு மக்களின் மனதில் நிலைத்திருக்கிறது. ஹெட்மன் கிரஷ் மதத்தால் கொல்லப்பட்டான், அறிவியல் தியாகி. லெங்டன் சட்டென்று எழுந்து கொண்டார். அதனால் அந்த கார் ஒரு பக்கத்திலிருந்து மற்றொரு பக்கமாக ஆடியது. ஆதரவுக்காக அவர் திறந்திருக்கும் ஜன்னல்களை பிடித்து கொண்டார். அந்த கார் கீறிச்சிடுகையில் நேற்றிரவு வின்ஸ்டன் கூறிய வார்த்தைகள் லெங்டனிடம் எதிரொலித்தன. ஹெட்மன் ஒரு புதிய மதத்தை உருவாக்கவே விரும்பினார், அறிவியல் அடிப்படையில். தான் கொண்ட கொள்கைக்காக உயிர் விடுகின்ற மனித உயிரை காட்டிலும் வேறு எதனாலும் மக்களின் நம்பிக்கையை கட்டமைத்துவிட முடியாது என்பதை மத வரலாற்றை படித்துள்ள யாரால் வேண்டுமானாலும் உறுதிப்படுத்திவிட முடியும். சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்து, யூத மத புனிதர் கிடேஷியம், இஸ்லாத்தின் தியாகி ஷாகித், மத அனைத்தினிடையும் இதயமே தியாகம்தான். லெங்டனின் மனம் உருவாகிவிட்ட இந்த கருத்தாக்கங்கள் கடந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு கணத்திலும் அவரை வெளிவர முடியாத குழிக்குள் இழுத்து கொண்டே இருந்தன. வாழ்வின் பெரும் கேள்விகளுக்கு புதிய மதங்கள் புதிய பதில்களையே வழங்குகின்றன. நாம் எங்கிருந்து வந்தோம்? நாம் எங்கே சென்று கொண்டிருக்கிறோம்? புதிய மதங்கள் தங்களின் போட்டியாளரை தூற்றுகின்றன. நேற்றிரவு ஹெட்மன் பூமியில் உள்ள எல்லா மதங்களையுமே விமர்சித்திருக்கிறான். புதிய மதங்கள் சிறப்பான எதிர்காலத்திற்கு காத்திருக்கும் சொர்க்கத்திற்கு உறுதியளிக்கின்றன. தேவைக்கு அதிகமானது. எதிர்காலம் நீ நினைப்பதை விட நன்றாக இருக்கும். இதை பார்க்கையில் ஹெட்மன் படிப்படியாக எல்லாவற்றையும் இயக்குவித்திருப்பதாக தோன்றுகிறது. வின்ஸ்டன் என்று கிசுகிசுத்த லெங்டனின் குரல் நடுங்கியது. ஹெட்மண்டை கொல்வதற்கு கொலைகாரனை நியமித்தது யார்?
அது அந்த ரீஜன்? ஆமாம் என்று இப்போது மிக அழுத்தமாக கூறினார் லெங்டன். ஆனால் யார் அந்த ரீஜன்? ஹெட்மண்டை அவனுடைய நேரலை அறிவிப்புக்கு நடுவே கொலை செய்வதற்கு பால்மேரியன் தேவாலய உறுப்பினரை நியமித்தது யார்? வின்ஸ்டன் சற்று இடைவேளை விட்டான். உங்கள் குரலில் இருக்கும் சந்தேகம் எனக்கு கேட்கிறது ப்ரொஃபசர். நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. நான் ஹெட்மண்டை பாதுகாக்கவே புரோகிராம் செய்யப்பட்டிருக்கிறேன். என்னுடைய நெருங்கிய நண்பராகவே நான் அவரை நினைத்திருக்கிறேன். ஒரு கல்வியாளராக நீங்கள் நிச்சயம் ஆஃப் மைஸ் அண்ட் மென் புத்தகத்தை நிச்சயம் படித்திருப்பீர்கள். இந்த கருத்து எதனுடனும் பொருத்தமின்றி காணப்பட்டது. நிச்சயம் படித்திருக்கிறேன். ஆனால் அதற்கென்ன இப்போ? லெங்டனின் மூச்சு தொண்டையிலேயே மாட்டிக்கொண்டது. ஒரு கணம் அந்த கேபிள் கார் அதன் தடத்திலிருந்து வழுக்கி விட்டதோ என்று அவர் நினைத்தார். அடிவானம் ஒரு பக்கமாக சாய்ந்தது. கீழே விழாமல் இருக்க லெங்டன் சுவற்றை பிடித்து கொள்ள வேண்டியதாயிற்று. அர்ப்பணிப்பு, துணிச்சல், அரவணைப்பு இலக்கியத்தில் மிகவும் பிரபலமான நட்புக்கு ஆதாரமான காட்சிகளுள் ஒன்றை ஆஃப் மைஸ் அண்ட் மென் என்ற நாவலின் அதிர்ச்சிகரமான இறுதி காட்சியை பாதுகாத்திட தன்னுடைய உயர்நிலைப் பள்ளியில் லெங்டன் தேர்ந்தெடுத்த வார்த்தைகள்தான் இவை. ஒரு பயங்கரமான கோர முடிவில் இருந்து காப்பாற்ற ஒருவன் தன்னுடைய உயிர் நண்பனையே கருணை கொலை செய்வது. வின்ஸ்டன் என்று முணங்கினார் லெங்டன். தயவு செய்து. இல்லை, என்னை நம்புங்கள் என்றான் வின்ஸ்டன். ஹெட்மன் இவ்வழியைத்தான் விரும்பினார். அத்தியாயம் 104 முடிந்தது.